ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்க்குறீங்கன்னா சண்டே வந்து நான் என்னோடய ஃபுல் டேவோட என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படிங்கிற வீடியோ தான். அது ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். ஷார்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஓடுற மாதிரி இருந்துச்சு. அதனால் ஷார்ட்ஸ் வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஃபுல் வீடியோ. ஏன்னா ஷார்ட்ஸில் நிறைய பேர் சொல்கிறீங்க ஃபாஸ்ட்டாக நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு. ஏன்னா ஒரு செகண்ட்குள்ளே வீடியோ போடும்போது அது ஃபாஸ்ட்டாக தான் சொல்லி ஆகணும். ஸோ அதனால் லாங் வீடியோவும் போடுறேன். சண்டே வந்து பார்த்திங்கன்னா காடை, மட்டன் குழம்புக்கு, அதுக்கப்புறம் வந்து மீன் குழம்பு இதெல்லாம் எடுத்திருந்தோம். மட்டனில் வந்து கொழுப்பை தனியாக எடுத்து வச்சுட்டு மட்டன் குழம்புக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து பச்சை மிளகா, ஒரு பச்சை மிளகா கீரி எடுத்திருக்கேன். கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கி விட்டு அது கூடயே வந்து பார்த்திங்கன்னா மட்டனையும் போட்டு நல்லா நம்ம மஞ்சத்தூளெல்லாம் போட்டு பிரட்டிக்கலாம். சண்டே தான் வந்து குழந்தைகளுக்கு ஸ்கூல் லீவு, நம்ம வந்து வேலை நம்ம கம்மியாக இருக்கும், நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா அது கிடையாது. சண்டே தான் டபுள் வேலையாகுது. புரட்டாசி தொடங்க இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம மட்டன் வந்து சாப்பிட்றது சாப்பிட்றத சாப்பிட்டுக்கலாம். ஒரு மாதம் ஞாபகமே வராத அளவுக்கு தகட்ட தகட்ட சாப்பிட்ணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு மூணு நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி சனியை தவிர த நாள் தவிர மற்ற நாளெல்லாம் எங்கள் வீட்டில் நான்வெஜ் தான். மட்டன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா சிக் அதாவது மிளகாத்தூள் மல்லித்தூள் தான் போட்டிருக்கேன். வேறு எதுவுமே நான் வந்து ஆட் பண்ணவே இல்லை. அதை போட்டு ஒரு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு விசில் வந்து நான் விட்டு எடுத்துட்டேன் அப்படின்னா கறி வந்து நல்லா வெந்துடும். அது வேகிற டைமுக்குள்ளே நம்ம வந்து பார்த்திங்கன்னா மசாலாவுக்கு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இஞ்சி பூண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போட்டு வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், நான் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் போடுவேன். வேறு எதுவும் நான் வந்து பெரிய வெங்காயம்லாம் நான் யூஸ் பண்ணவே மாட்டேன். இஞ்சியும் பூண்டும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வதக்கிக்குவோம் பச்சை வாசம் போகிற வரை. அதுக்கப்புறம் கருவேப்பிலை வணக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நான் நிறையா வந்து போடுவேன். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நிறையாவே நான் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை நான் வந்து போடுவேன். ஸோ கருவேப்பிலை போட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை வந்து நான் போடுவேன். கருவேப்பிலை, அதுக்கப்புறம் சோம்பு, ஜீரகம், இது ரெண்டுமே நான் வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்து போட்டுட்டு நம்ம நல்லா வந்து பார்த்திங்கன்னா வதக்கிக்குவோம். வெங்காயம் உளிச்சு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா குக்கர் வந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துருவேன். ஸோ சின்ன வெங்காயமும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உரித்து அதையும் வந்து பார்த்திங்கன்னா இதோடு போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஸோ சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட்டு கொடுக்கும். நிறைய பேர் பெரிய வெங்காயம் உளிக்கிறதுக்கு சங்கடப்பட்டு பெரிய வெங்காயம் போடுறாங்க. அது வந்து டேஸ்ட் கொடுக்குறதுல என்ன ரீசன் அப்படின்னா அது வந்து ஒரு லைட்டாக இனிப்பு சுவை மாதிரி இருக்குது. அதனால் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா அது போட மாட்டேன். கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போடுவேன். தேங்காய் வந்து அரைச்சி ஊற்ற விரும்புகிறவங்க அரைச்சி ஊற்றலாம். நான் வந்து மோஸ்ட்லி போட மாட்டேன். குழம்பு குவான்டிட்டி வேணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் தான். அதிக அளவு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நான் சேர்த்துக்கவே மாட்டேன். ஸோ இதில் வந்து தேங்காய் வந்து முழு தேங்காய் எப்பயுமே நான் வந்து துருவி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்குவேன். என்ன ரீசன் அப்படின்னா நம்ம வந்து இடையில பொரியலுக்கு அந்த வீக்கெல்லாம் தேவைப்படும், பொரியலுக்கு இந்த மாதிரியெல்லாம் தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம இது பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே குக்கர் வந்து பார்த்திங்கன்னா மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா கறி நல்லா வெந்து ஓப்பன் பண்ணோன்னே கொதிச்சிட்ருக்கு. குழந்தைகளுக்கு இதை சம்டைம்ஸ் சூப்பாகவும் நான் எடுத்து கொடுப்பேன். இப்போ இன்றைக்கி யாரும் குடிக்கிற மூடு இல்லை, அதனால் நான் சூப்பை வந்து ரெடி பண்ணாமல் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா குழம்புக்கு வந்து நான் அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் அந்த ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் அதை வணக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அதையெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்சியில் அரைச்சி விட்டுட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா குழம்புல ஊற்றி கலக்கியாச்சு. உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். கறி நல்லாவே மூணு விசில் தான் விட்டேன், ஆனால் நல்லாவே கறி வெந்துருச்சு. அதுக்கப்புறம் மட் கொழுப்பு தனியாக எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த கொழுப்பையும் இது கூட போட்டுடலாம். ஏன்னா கொழுப்பு சீக்கிரம் வெந்துடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே குக்கரில் போட்டோன்னா அது கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன் இதில். ஸோ இதெல்லாம் வந்து குழம்பு எல்லாம் ரெடி பண்ணி விட்டு இது வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் மட்டன் குழம்பும் தான். பாருங்கள், இட்லியை பார்க்குறேன், இட்லி வந்து வெந்துருச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மட்டன் குழம்பையும் ஊற்றி நம்ம சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இட்லி வெந்தாச்சு. மட்டன் குழம்பும் இட்லியும் போட்டு சாப்பிட்றேன். அப்புறம் மதியம் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஒலை வச்சு சாப்பாடு வெந்தாச்சு. காடை வந்து பெரட்டி வச்சுருந்தேன் இல்லையா, அது கொஞ்சம் நேரம் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போட்டோம்னா நல்லா வந்து ஸ்பைஸியாக வரும். அதுக்காக இங்கே பாருங்கள், ஒரு இது போட்டு எடுத்தாச்சு. இது வந்து எண்ணெய் வந்து பட்டு பட்டுன்னு தெறிக்குது. அதனால் நான் என்ன பண்ணேன்னா அதை மூடி வச்சுருக்கேன். பேலன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ இருக்குது. பொரிச்சது கொஞ்சம் இருக்குது, பொரிஞ்சுக்கிட்டு இருக்குது, பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது. அடுத்து வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா எள் எல்லாமே போடுவேன். ஃப்ரை பண்ணுறதுக்கு எள் எல்லாமே போட்டு தான் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், கோழிக்கால் கூட காடைக்கால் எவ்வளோ குட்டியாக இருக்குன்னு. பட் பரவாயில்ல, குழந்தைகளுக்கு பிடிச்சிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது நான் செய்கிறேன். கோழி சூடு, காடை வந்து சூடு கிடையாது, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. அப்புறம் சாப்பாடை வந்து சரின்னு சொல்லி வடித்து விட்டு இது வந்து எதுக்குன்னா மறுபடியும் வந்து மீன் குழம்பு ரெடி பண்ணோம்ல, அதுக்கு மீன் குழம்புக்கு வந்து வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு ஒரு கை கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரகமும் குருமிளகும் போட்டிருக்கேன். இது போட்டோம்னா வந்து பார்த்திங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். புளியை ஒரு பக்கம் வந்து ஊற வச்சாச்சு. ஊற வச்சுட்டு இதையெல்லாம் வணக்கி விட்டுட்டு நல்லெண்ணெயில் தான் நான் எப்பயுமே மீன் குழம்பு தாளிப்பேன். மீன் குழம்புன்னு இல்லை, எல்லா விதமான புளி குழம்பு எல்லாமே வந்து நல்லெண்ணெயில் தான் தாளிப்பேன். கடுகு போட்டு அடுத்து வெந்தயம் போடுறேன். எல்லா புளிக்குழம்புக்கும் வெந்தயம் போடுங்க, நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வதக்கி விட்டுட்டு வெறும் பூண்டு மட்டும்தான் இடித்து போட்டிருக்கேன். இதில் வந்து இஞ்சி சேர்க்கலை, மீன் குழம்புக்கு இஞ்சி சேர்க்காம வெறும் பூண்டை மட்டும் இடித்து போட்டு நல்லா வதக்கிடுவோம். ஒரு பச்சை மிளகாயும் கீறி போட்டிருக்கேன் காரத்துக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி வச்சுருந்த புளியை தூக்கி இதில் வந்து பார்த்திங்கன்னா ஊற்றணும். கரைச்சி வச்சுருக்கிற புளி இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்கிற நம்ம புளியை தூக்கி ஊற்றி அதை நல்லா கொதிக்க விடணும். மீன் குழம்புன்னு இல்லை, எல்லா புளிக்குழம்புக்குமே நான் இதே மெத்தடு தான். நல்லெண்ணெயில் தாளிப்பேன், வெந்தயம் போடுவேன். அதே மாதிரி வந்து புளியை வந்து கரைச்சி வச்சுட்டு அதை ஊற்றி காய் போடுறதுக்கு முன்னாடி மீனாக இருந்தாலும் இல்லை பாவக்காய் குழம்பு வெண்டைக்காய் குழம்பு வைக்கிறோன்னாலும் நல்லா புளியை ஊற்றி நல்லா அது வந்து திக்காக கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் காய போடுவேன். பாவக்காய் குழம்புக்கெல்லாம் இந்த மெத்தடில் செய்யும்போது கொஞ்சம் கூட கசப்புத்தன்மையே இருக்காது. பாவக்காய் குழம்பும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலா ஊற்றலாம். இன்னும் அரைக்கலை, போய் அரைக்கணும் நம்ம. அதுக்குள்ளே இது நல்லா வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி எல்லாம் வந்து கீழே ஒட்டிடுச்சு. அதை நல்லா அதை கீறி விட்டுட்டு நம்ம வந்து நல்லா பெரட்டி விடுவோம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சது அப்படின்னா நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அதுக்காக நான் புளி ஒரு நெல்லிக்காய் அளவு தான் நான் வந்து ஊற்றுவேன். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி டைமில் தான் நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றணும், சரிங்களா? நம்ம ஆல்ரெடி வணக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து ஊற்றணும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், தேங்காய் கொஞ்சம் நிறையாவே எடுத்திருக்கேன். மீன் குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றி இதையும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க விடணும். கலந்து விட்டு நம்ம நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விட்டோம்னா நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் மிளகாத்தூள் மட்டும்தான் போடுறேன், வேறு எதுவுமே போடலை. இது கூட மல்லித்தூள் மிளகாத்தூள் மட்டும்தான். மிளகாத்தூள் வந்து நம்ம காரத்துக்களவாக, மல்லித்தூள் இது ரெண்டையும் தான் நான் போடுறேன். போட்டு நல்லா வந்து கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு கொதிக்க விட்டுறலாம். குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கட்டும். கடைசியாக இறக்குற டைமில் தான் மீனை போடுவோம். ஃபஸ்ட்டே போட்டால் மீன் கரைஞ்சிருது. அதனால் இறக்குற டைமில் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா போடுவேன். குழம்பு இப்போ தான் கொதிச்சுக்கிட்டே இருக்குது. இன்னும் வந்து குழம்பு வந்து கொஞ்சம் அந்த ஸ்மெல்லெல்லாம் போகணும். சாம்பார் தூள் அந்த பச்சை ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போகணும். அது போகிறக்குள்ளே நான் பச்சை ஸ்மெல்லு போகிறக்குள்ளே நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன். குழம்பும் நல்லா கொதிச்சிருச்சு. சரி, இப்போ வந்து பார்த்திங்கன்னா இறக்குற பதம் வந்துருச்சு. ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் குழம்பும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காகவும் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இப்போ வந்து மீனை போட்டு இறக்கணுன்னா சரியாக இருக்கும். மீன் வந்து ஆல்ரெடி உப்பு போட்டு கழுவி வச்சுருந்தேன். ஸோ இந்த மீனையும் இதுக்குள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து நல்லாவே டேஸ்ட்டாகிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மீன் குழம்பு வந்து போ மீன் குழம்பு ரெடி ஆயிரும். ஸோ இந்த வீடியோவில் தான் தெளிவாக என்னால் இது பண்ண முடியுது. ஷார்ட்ஸ் வீடியோவில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக அந்த ஒன் செகண்ட்குள்ளே போடணுங்கிறக்காக நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மீனையும் வந்து உள்ளே போட்டு அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும், மீன் நல்லா வெந்துடும். அடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இனி சாப்பிடவே இல்லை. நான் வந்து இப்போ தான் ஒரு மணி மூணு மூன்றரையே ஆயிடுச்சு இந்த டைமில். ஏன்னா மட்டன் குழம்பு இருந்தது, எல்லோரும் சாப்பிட்டாங்க. காடையும் இது பண்ணி கொடுத்தேன். நான் மீன் குழம்பு வச்சு குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டுக்கலான்னு சாப்பிடல. குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பேலன்ஸ் எனக்குன்னு நான் வச்சுருந்த காடையெல்லாம் போட்டு குழந்தைங்க என் ஹஸ்பண்டு எல்லாத்தையும் சாப்பிட வச்சுட்டு கடைசியாக நான் வந்து எனக்குன்னு கொஞ்சம் போட்டுட்ருக்கேன். ஸோ இதையும் வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டு அதுக்கப்புறம் மீன் குழம்பும் மட்டன் குழம்பையும் வச்சு நான் வந்து சாப்பிட போகிறேன். பாருங்கள், காடை வந்து நல்லா லெக் பீஸ் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. அதுக்கப்புறம் வந்து இதையும் போட்டு எடுத்ததுக்கப்புறம் சாப்பிட வேண்டியது தான். நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா பொரிஞ்சிருச்சு. ஸோ இதையெல்லாம் போட்டு இனி நான் வந்து பார்த்திங்கன்னா என் நான் சாப்பிட்ற வேலையை பார்க்கணும். ஏன்னா பயங்கர பசி ஆயிடுச்சு. சமைச்சதுனால வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பசி ஆயிடுச்சு. இனி நம்ம வந்து சாப்பிட்ற வேலையை பார்க்க வேண்டியது தான். ஸோ நான் சண்டே என்னோடய ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு. என்ன தான் நம்ம வந்து வீ வீட்லேயே வந்து மற்ற வேலைகள் செஞ்சாலும் நம்மளுக்குன்னு சில கடமைகள், குழந்தைகளையும் ஹஸ்பண்டையும் பார்க்க வேண்டிய கடமை இருக்குது. அதனால் அந்த வேலையும் நம்ம சேர்த்தி பார்க்கும்போது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்ம கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரத்துக்கு மேலே நம்ம வேலை தான் செய்கிறோம். பட் இருந்தாலும் பரவாயில்ல, தூங்குற அஞ்சு மணி நேரத்தை தவிர மற்ற நேரம்லாம் வேலை செய்கிற மாதிரி தான் இருக்குது. It's okay, next வீடியோவில்.